ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிம்பிள் அண்ட் ஈஸியான தூது இலை ரசம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு ஸ்பூன் மல்லி, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தீஞ்சு போகாத அளவுக்கு லைட்டாக வறுத்தா போதும்.
இப்போ வறுத்ததை கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வரமிளகா, பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். தூதுவளை கொஞ்சமாக பொரிச்சு வச்சுருக்கிறேன் சுத்தம் பண்ணி. தக்காளியும் புளியும் சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஆற வச்சதெல்லாம் அரைச்சிக்கலாம். அடுத்தது தக்காளி புளியும் அரைச்சிக்கலாம். தக்காளி ஊற வச்ச தண்ணியிலையும் ஊற்றிக்கலாம். இப்போ தூது இலையை அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அது கூட சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எதையும் போட்டு தாளிக்க போகிறதில்ல, எல்லாமே இது கூடயே சேர்த்துக்கலாம். கடைசியாக தான் தாளிக்க போகிறோம். பூண்டை அரைக்கில தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரசத்தை தாளித்து விட்டுடலாம். வாங்க, இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம இப்போ கலந்து வச்சதை ஊற்றிக்கலாம். அது கூட எக்ஸ்ட்ரா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் கொதிக்க விடாமல் லைட்டாக நுர கட்டும் போதே ரசத்தை இறக்கிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இந்த தூதுவளை ரசத்தை கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சளி பிடிச்சாலும் இல்லை பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இந்த ரசத்தை சாப்பிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாக போயிடும். அவ்வளோ நல்லது இந்த தூதுவளை ரசம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இதில் நன்மைகள் அதிகமாக இருக்குது இந்த ரசத்தில். இந்த ரசத்தை சாதத்துலேயும் போட்டு நல்லா பிணைஞ்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி சூடாக இருக்கும்போது குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். Happy cooking.